Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க, நம்ம இப்போ ஒரு புதிய ஹோட்டல் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்கிறாங்க. எந்த இடத்துலன்னு கேட்டிங்கன்னா, கிராண்டுக்கு ஆப்போசிட் ரோட்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா கிராண்டு கபியான் அந்த அதுலேருந்து நேர் ஆப்போசிட் ரோடு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரோடு வந்து இந்த கபியான் ரோட்டில், இந்த கிராண்ட் ரோட்லேருந்து வரக்கூடிய அந்த வழி தான். அந்த ரோட்லேருந்து நீங்கள் நேராக நீங்கள் வந்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ரீலங்கா ஹோட்டல் தான். அந்த ஹோட்டலை இப்போ வந்து வேற ஒரு ஆள் வந்து எடுத்து நடத்துறதுக்காக வேண்டி எடுத்து இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணிருக்கிறாரு. இன்னும் போகக்கூடிய ஆள் தான், அந்த பனியன் போட்டு உள்ளே போகக்கூடிய ஆள் தான். அது பேர் வந்து மனோஜ். அவர் தான் வந்து இந்த ஹோட்டலை எடுத்திருக்கிறாரு. ஹோட்டலுக்கு பேர் வந்து Kuwait Lanka hotel, Kuwait Lanka restaurant. அதாவது வந்து திங்கட்கிழமை செப்டம்பர் 2 திங்கட்கிழமை மாலை வந்து 5 மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணிருக்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஹவாலி பிளாக் நம்பர் 1 ஸ்ட்ரீட் வந்து 16, அதில் தான் இந்த ஹோட்டல் இருக்குது. மேக்ஸிமம் வந்து இங்கே வந்து எல்லா ஐட்டங்களும் வந்து எல்லா உணவுகளும் வந்து இங்கே கிடைக்கிற மாதிரி இவங்க இப்போ வந்து ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க. சோடிஸ் இந்த ஸ்ரீலங்கா ஹோட்டலை மேக்ஸிமம் பொறுத்த வரைக்கும் இந்த சோடிஷுங்கிறது வந்து ஒரு பலகாரம். இந்த பலகாரம் வந்து எப்படின்னு கேட்டாச்சுன்னா, முட்டை, அதே போல் வந்து மீன், அதே போல் வந்து வெஜிடபிள், அதே போல் ஏகப்பட்ட இதுகள் இருக்குது. அதே மாதிரி வடை, உளுந்த வடை, பருப்பு வடை, இந்த மாதிரிப்பட்ட உணவகங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இது அவங்களுடைய ஃபேமிலி வந்து மனோஜனுடைய ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலி தான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அதை ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டாச்சுன்னா, ஏற்கனவே இந்த ஹோட்டல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டலை எடுத்து அதை வந்து ஒரு நல்ல ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி எடுத்து ஒரு புதிய ஹோட்டலாக்கி எல்லா உணவுகளும் வந்து இருக்கிற மாதிரி பண்ணிருக்கிறாங்க. அதுபோல் வந்து ஃப்ரெண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் சாப்பிட்ற மாதிரி ஃப்ரெண்டில் வந்து அது நல்ல அழகான முறையில் கண்ணாடிலாம் போட்டு எடுத்து சூப்பராட்டு வந்து அதை வந்து அழகுபடுத்தி கெட்டிருக்கிறாங்க. எல்லா உணவும் வந்து கிடைக்குங்கிற ஒரு அளவில் வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த காலேஜ் தான். இப்போ தான் ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லோரும் உள்ளே வர்றாங்க. பிலிப்பைன்ஸ் ஃபுட்டு, நம்ம ஸ்ரீலங்கா ஃபுட்டு, மற்றபடி வந்து இந்தியன் உணவு, எல்லா உணவுமே வந்து இங்கே வந்து கிடைக்கும். விலையும் வந்து ரொம்ப அதிகமான விலை கிடையாது, குறைவான விலையில தான் அவங்க வந்து இப்போ கொடுக்குறதாட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து டீ எல்லாம் வந்து சாதா அந்த பாயிலிங் டீ மாதிரி தான் போட்டு கொடுக்குறாங்க. டீ எல்லாம் வந்து நல்லா இருக்குது. அதே போல் எல்லா வந்து இப்போ பலகாரங்களும் வந்து எல்லா பலகாரங்களும் இங்கே கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த சோடிஸ்லாம் வந்து அவங்க போட்டு வச்சுருக்கிறாங்க. எல்லா விதமான வந்து வெஜிடபிள், முட்டை, அதே மாதிரி வந்து மீன், மற்றபடி எல்லா வந்து சோடிஸ்களும் இவங்க போட்டு வச்சுருக்கிறாங்க. மற்றபடி ப்ரெட்டு மேக்ஸிமம் வந்து ஸ்ரீலங்கா ஃபுட்டு, இந்தியன் ஃபுட்டும் இந்த பிலிப்பைன்ஸ் ஃபுட்டும் வந்து அவங்க வந்து இப்போ தயார் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மற்றபடி வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, புரோட்டா, சாதாரணமாட்டு நம்ம ஹோட்டலில் என்னென்ன ஆர்டர் கொடுக்குறோமோ பீஃப் வகைகள், மற்றபடி வந்து இல்லை ஃப்ரைட் ரைஸு, நீடுல்ஸ் ரைஸு, இந்த மாதிரி எல்லா வகையான உணவுகளும் வந்து கிடைக்கிறதுக்குள்ள சாப்பிட்றதுக்குள்ள உணவுகள் வந்து எல்லாமே கிடைக்கிற மாதிரி அவங்க ஒரு புதிய உணவகத்தை வந்து இப்போ வந்து திறந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் அது வந்து போயிட்டுருக்குது. இது வந்து 2ஆம் தேதி திங்கட்கிழமை இது வந்து திறந்துருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் மேக்சிமம் வந்து நம்ம மக்கள் எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்கும்படி உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன். என்ன நிற்கிறாரு, இவர் தான் மனோஜ். இவர் ஏற்கனவே வந்து ஹோட்டல் வந்து நடத்தியிருந்தார். அதே போல் மொபைல் ஷாப்பும் நடத்தியிருந்தார், ஒரு பெரிய மொபைல் டெக்னீஷியன். இப்போ வந்து அந்த ஒரு ஹோட்டலை எடுத்து நடத்தணுங்கப்பட்ட ஒரு இதில் வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது அந்த காட்சி தான். எல்லா உணவகங்களும் அதில் இருக்குது. நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கிறது வந்து புதிய ஹோட்டல் திறப்பு விழா நிகழ்ச்சி. மீண்டும் ஒரு தொடக்கம் நான் சொல்கிறேன். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிராண்ட்லேருந்து நேராக ஆப்போசிட்டில் வரக்கூடிய ரோடு கிராண்டு கபியான், அதுலேருந்து ஒரு ரோடு வந்து ரைட் சைடில் வருது. மெயின் ரோட்டுக்கு அந்த ரைட் சைடில் நீங்கள் வந்து நேராக வந்தீங்கன்னா அதில் தான் இருக்குது. ஏற்கனவே இருந்த ஒரு லங்கா ஹோட்டல் தான் இப்போ வந்து குவைத் லங்கா ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு மாற்றி புதிய வடிவில் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபேமிலிகள் இருந்து சாப்பிட்றதுக்கும், மற்றபடி ஆண்கள் இருந்து சாப்பிட்றதுக்கும், பெண்கள் இருந்து சாப்பிட்றதுக்கும் தனியான முறையில் உள்ளேயும் வெளியே வந்து ரெண்டாட்டம் வந்து பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஏசி வசதியும் இருக்குது. நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா ஏசியும் வந்து வச்சுருக்கிறாங்க. அதனால் சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாட்டு வந்து அடைச்சி கண்ணாடி போட்டு நல்லா சூப்பராட்டு வந்து ஹோட்டல் வச்சுருக்கிறாங்க. புதிய ஹோட்டல் வந்து திறப்புல எல்லா உணவும் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதனால் என்ன மக்கள் வந்து நல்ல சாப்பாடு, நல்ல ஃபுட்டுகள் வாங்கணும்னு ஆர்வம் இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா அங்கே வாங்க, அங்கே வந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் அந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நான் போட்டுட்ருக்கிறேன்.